வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
கோவை மாநகராட்சி கிழக்கு மண்டலத்திற்கு புதிதாக பதவியேற்றுள்ள உதவி ஆணையாளர் ராம்குமார் அவர்களுக்கு கோவை 54வது வார்டு சார்பாகவும் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பாகவும் பொன்னாடை அணிவித்து வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளனர். சேந்தமங்கலம் சட்டமன்ற உறுப்பினர் கே பொன்னுசாமி எம்எல்ஏ அவர்களின் மறைவிற்கு ER Eswaran MLA அவர்கள் மற்றும் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் VS Madheswaran MP அவர்களும் கொல்லிமலையில் உள்ள அவரது இல்லத்திற்கு நேரில் சென்று அவரது உடலுக்கு மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தி குடும்பத்தாருக்கு ஆறுதல் கூறினர். ரஷ்ய எண்ணெய் வாங்குவதை படிப்படியாக குறைக்க Reliance நிறுவனம் முடிவு என தகவல். ரஷ்ய எண்ணெய் நிறுவனங்கள் மீது அமெரிக்கா புதிய தடைகளை விதித்துள்ள நிலையில் எண்ணெய் வாங்கும் திட்டத்தை இந்திய அரசின் வழிகாட்டுதல்களுக்கு ஏற்ப சரி செய்ய திட்டமிட்டுள்ளதாக Reliance தெரிவிப்பு. ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் நீர்வரத்து வினாடிக்கு 50,000 கன அடியிலிருந்து 57,000 கன அடியாக அதிகரிப்பு. காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்த கனமழை காரணமாக கர்நாடக அணைகளிலிருந்து திறந்துவிடப்படும் தண்ணீரின் அளவு அதிகரித்துள்ளது. சர்வதேச மகளிர் கிரிக்கெட் போட்டிகளில் அதிக சதங்கள் விளாசியவர்கள் பட்டியலில் முன்னாள் வீராங்கனை மெக் லானிங்கை சமன் செய்து முதலிடத்திற்கு முன்னேறினார் இந்திய வீராங்கனை ஸ்மிருதி மந்தனா. நிறுவன மறுசீரமைப்பு நடவடிக்கையாக மெட்டாவில் பணிபுரியும் சுமார் 600 ஊழியர்களை பணிநீக்கம் செய்ய உள்ளதாக அந்நிறுவனத்தின் AI பிரிவு தலைமை அதிகாரி வாங் தகவல். இந்த ஆண்டு தொடக்கத்தில் AI பிரிவில் புதிதாக 50 பேரை பணிக்கு அமர்த்தி ஏற்கனவே வருட கணக்கில் வேலை செய்து வந்தவர்களை பணி நீக்கம் செய்துள்ளனர். தமிழ்நாடு உள்ளிட்ட தேர்தலை சந்திக்க உள்ள மாநிலங்களில் சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்த பணிகள் அடுத்த வாரம் தொடங்கும் என சென்னை உயர்நீதிமன்றத்தில் தேர்தல் ஆணையம் தகவல். ஷார்ட்ஸ் வீடியோக்கள் பார்க்கும் நேரத்தை கட்டுப்படுத்த ஷார்ட்ஸ் டைமர் என்ற வசதியை அறிமுகப்படுத்தியது யூடியூப் நிறுவனம். இதன் மூலம் ஷார்ட்ஸ் பார்ப்பதற்கான நேரத்தை முன்கூட்டியே அதில் உள்ளிட்டு வைத்தால் அந்த நேரம் எட்டியதும் வீடியோவை பாஸ் செய்து நேர லிமிட் கடந்துவிட்டதாக பயனர்களுக்கு யூடியூப் நினைவுபடுத்தும். வங்கக்கடலில் இன்று காலை உருவான குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி 27ஆம் தேதி புயலாக வலுப்பெறக்கூடும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவல்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.